Hi viewers, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் நாம் meeshoவில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு saree ஒன்று ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. meeshoவில் இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு saree அப்படின்னா இந்த டிஷ்யூ saree தான். இதுலேயே வந்து நிறைய கலர் வேரியன்ட் இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம சேனல்லே வந்து கோல்டன் கலர் வேரியன்ட் வந்து பார்த்துட்டோம். ஸோ இது வந்து பீகாக் கலர் வேரியன்ட். இதில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு கலரும் மிக்ஸ்டு, அதாவது ப்ளூ அண்ட் இந்த க்ரீன் மிக்சிங் ஆகி பீகாக் கலர் செம காம்போவாக இருக்குது இந்த டூ டோன் சாரியில். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா meeshoவில் இப்போ இந்த கலர் வந்து பயங்கரமாக சேல் ஆகிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இது அப்பப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக்கும் போயிடுது. ஸோ இது வந்து பியூர் டிஷ்யூவா அப்படின்னா பியூர் டிஷ்யூ கிடையாது, இது வந்து காட்டன் மிக்சடும் கூட. ஸோ இது வந்து ஈஸியாக ட்ரேப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கிளாத் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது, குவாலிட்டியும் செமையாக இருக்குது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து பல்லுல, சாரியோட பல்லுல வந்து கீழே க்ரீன் கலர் not வந்து வந்துடுது. ஸோ சாரியோட அந்த இதில் இருந்து எடுத்திருக்காங்க, த்ரெட்ல இருந்தே. இந்த saree வந்து பார்த்தோம் அப்படின்னா 6.30 மீட்டர் வருது. அதாவது வந்துட்டு saree plus blouse ரெண்டுமே மிக்சடு. ஸோ இதில் வந்து ப்ளவுஸ் பார்த்தோம்னா ரன்னிங் ப்ளவுஸ் தான். இதுதான் வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல், ரன்னிங் ப்ளவுஸ் தான். இந்த saree வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக வந்து பார்த்தோம் அப்படின்னா 463க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த saree உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீடியோவில் மேலே கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு QR code இருக்கும். ஸோ உங்களோட meesho app open பண்ணி அதில் சர்ச் பார்ல இருக்கக்கூடிய கேமரா ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த QR கோடை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுனால இந்த ப்ராடக்ட் உங்களுடைய ஃபோன்லேயே ஓப்பன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அந்த QR கோடை நீங்கள் அதில் அப்லோட் பண்ணி கூட இந்த ப்ராடக்டை உங்களுடைய ஆப்லேயே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்க முடியும். இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த saree wear பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் meesho ப்ராடக்ட் ரிவ்யூஸ் அதே மாதிரி வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது அப்படிங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் அதே மாதிரி இது வரைக்கும் நாம் நம்மளுடைய சேனலில் meesho ப்ராடக்ட் ரிவ்யூ நிறையா கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்குண்டான லிங்க்ஸ் எல்லாமே நம்மளுடைய யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my video.